ஹாய் ஹலோ வணக்கம். It's Sunday evening mini vlog. நேற்று சண்டே லஞ்செலாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் எங்கள் அண்ணா வந்திருந்தான். ஸோ அவன் வந்துட்டு அவங்க வீட்டில் இருக்க பாப்பாவையும் கூட்டிகிட்டு இன்றைக்கி பார்க் போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். ஸோ பார்க் போகலான்னு சொல்லிட்டு ஈவினிங் கிளம்பி இடுவாயில் இருக்கிற சில்ட்ரன்ஸ் பார்க் தான் வந்திருந்தோம். சயின்ஸ் பார்க் இது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா அவங்க அந்த பிளேஸே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு க்ரீனிஷாக இருக்கும். நிறைய மூங்கில் மரம் இருக்கும், நிறைய செடியெல்லாம் வச்சுருப்பாங்க. இந்த கொரில்லா வந்துட்டு அங்கே நல்லாயிருக்கும். கொரில்லா பக்கத்தில் நின்று நல்லா ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு குழந்தைங்களுக்கு அந்த ஸ்டேஜ் ஏறி விட்ட உடனே குத்து சாங் போட்டுகிட்டே இருந்தாங்க. அப்பப்போ போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரே ஆட்டம் தான். ரெண்டு பேர்த்தையும் கையிலேயே பிடிக்க முடியல. டான்ஸே ஆட தெரியலனாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்டெப்பை போடுவேன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அண்ணனும் கூட கொஞ்சம் நேரத்தில் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இந்த மாதிரி பார்க்குக்குள்ளே போயிட்டோம்னா நம்மளே நம்மளை மறந்து நம்மளும் அவங்க கூட ஒரு குழந்தையாவே மாறிடுறோம். நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க ரெண்டு பேருமே. வீக்கெண்டை நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். திருப்பூர் சரௌண்டிங், பல்லடம் சரௌண்டிங்கில் இருக்கவங்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா மேக்ஸிமமே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் செலவாகும் இந்த கேம்ஸ் எல்லாம் போகிறதுக்கு. உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்துட்டு அடல்ட்டுக்கு டென் ருபீஸ், அது போக பார்க்கிங் வந்துட்டு டூ வீலர்னால் டென் ருபீஸ், ஃபோர் வீலர்னால் தேர்ட்டி ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. குழந்தைங்களுக்கு ஃபைவ் ருபீஸ் தான். ஆனால் உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா நிறையா என்ஜாய் பண்ணுறதுக்கான கேம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நம்ம எல்லாத்துலேயுமே போகலாம். மேக்ஸிமம் பத்து ரூபா தான் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா. Maximum ten or twenty rupees தான், அதுக்கு அதிகமாக எதுவும் இல்லை. அதே ஸ்நாக்ஸுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் இந்த சில்லி, காளான் fry, bhelpuri, ice cream, coffee, tea எல்லாமே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னாலுமே ரொம்ப அஃபோர்டபுள் தான். டென் ருபீஸ் ஐஸ்கிரீம்லேருந்து நிறைய வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் தான். நிஜமாவே இந்த குட்டி குழந்தைங்கள வீட்டில் வச்சுருக்கவங்களுக்கு ஒன் டே வந்துட்டு ரொம்ப தூரம் நம்மளால் வெளியில் போய் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டுன்னு தான் சொல்லுவேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காத்தோட்டம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. குழந்தைங்கள விளையாட வச்சு ஈவினிங் கூட்டிகிட்டு வந்துட்டு நல்லா தூங்கினாங்க. அவ்வளோ இதாக விளையாண்டாங்க. நைட் வந்து ரொம்ப நல்லா ரிலாக்ஸாக தூங்கினாங்க.